செம்பருத்தி மூலிகை மருத்துவம், அகனி சூழல் நடுவம், பாண்டூர் கூடுவாஞ்சேரி. இங்கு நடந்த ஒரு சிறப்பான பயிற்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். மூலிகை ஆராய்ச்சியாளர் மற்றும் பாரம்பரிய மருத்துவர் ஐயா மரிய பெல்சின் அவர்களின் பயிற்சியை பார்க்கலாம் வாங்க.
உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக தான் நம்ம சொல்கிறோம். எப்படின்னா கழுவுனா தான் அந்த கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அப்போது நீங்கள் நேரடியாக கூட அப்படியே சாப்பிடலாம். அது ஒரு பனங்கள் கண்டை தொட்டு அப்படியே சாப்பிட்றலாம். வேணுங்கவங்க நீங்கள் ஜூஸ் மாதிரி பண்ணி குடிக்கலாம். இல்லைன்னா மோர் உப்பு சேர்த்து அது மாதிரி தனியாக குடிச்சிக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். கடைகளில் விற்கிறவங்க பார்த்திங்கன்னா அப்படியே போட்டு கழுவாமல் அப்படியே போட்டு அடித்து கொடுத்துருவாங்க. அதில் எந்த எத்தனை பேர் பலன் பெற்றாங்கங்கிறது நமக்கு தெரியாது. அதுக்காக வியாபாரத்தை நம்ம குறை சொல்லலை. அவங்க ஒரு ஏதோ ஒரு நோக்கத்தில் இப்போ நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு ஃபேஸ்புக்கில் ஒன்று போட்டிருந்தேன், லெமன் டீயில். இப்போ லெமன் டீலாம் நிறைய பேர் குடிக்கிறாங்க. நான் போனால் கூட அந்த மாதிரி குடிக்கிறது உண்டு. ஏன்னா மற்ற பால் இல்லாத பால் சேர்த்த டீக்கு போல் இது குடிக்கலாம் அப்படின்ட்டு. சப்ஜா விதை போட்டிருக்காங்க. சப்ஜா விதை குளிர்ச்சி ஊட்டக்கூடியது. டீயில் போட்டு குடித்தா எப்படிங்கிறது எனக்கு தெரில. அதாவது அந்த தன்மை மாறிடும். ஏன்னா நீங்கள் குடிக்கிறது ஒன்று குடிக்காமல் இருக்க ஒன்று தான். லெமன் டீயில் குடிக்கலாமா சூடாக? அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அதை புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, அதோட தன்மை குளிர்ச்சி. நீங்கள் சூடான அதில் போட்டு குடிச்சிங்கன்னா அந்த தன்மை கிடைக்காம, அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. பிறகு காலை உணவாக பழம். இப்போ நிறைய பேர் டயட் அப்படிங்க சொல்லிங்களா, நீங்கள் வேறு பெரிய டயட்லாம் தேவையில்லை. காலை உணவாக பழம் சாப்பிடுங்க. அது பல பேர் சொல்லுவாங்க பழம்லாம் காலையில் சாப்பிடக்கூடாது. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் சொல்லுவாங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒத்துக்கிட்டால் நான் நான் சொல்கிறது எல்லாத்தையும் பின்பற்றணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு ஒத்துக்கிட்டுனா சாப்பிடுங்க. சில பேருக்கு இந்த மாதிரி திடீர்னு சாப்பிடும்போது அந்த ஒத்துக்கலாம், அதாவது ஒரு வயிறு அதிகமாக பசி எடுக்கும். ஏன்னா பழம் அதோட குவான்டிட்டி கம்மி தானே, அதிகமாக சாப்பிட முடியாது. பழம்னு சாப்பிட்டா உடனே வாழைப்பழம்னு கேட்பாங்க. அதையும் சில பேர் வாழைப்பழமும் காலையில் சாப்பிடக்கூடாது, அது அசிடிட்டி உண்டாக்கும், அந்த மாதிரி பல பிரச்சனைகள்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் கலவையாக சாப்பிடணும், அதையும் சில பேர் க கலவையெல்லாம் சாப்பிடக்கூடாது, பழம் தனியாக தான் சாப்பிடணும், அந்த மாதிரி இந்த எதிராக கருத்து சொல்லிருக்காங்க. அதை பற்றி கவலைப்படாதீங்க. கொஞ்சம் உங்களுக்கு இந்த நீ சொன்ன மாதிரி இந்த அன்னாசி பழம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் காலையில் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை உண்டாக்க தான் செய்யும். தொடர்ந்து சாப்பிட்டிங்கன்னா வயிறு அதாவது நல்லது செய்யணும்னு நினச்சிட்டு சாப்பிட்டு கூடுதலாக சைடு எஃபெக்ட் தான் வரும். அப்போ அது கூட பப்பாளி வேறு பழங்கள் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா, ஒரு கலவையாக சாப்பிட்டிங்கன்னா நல்லது. நல்லா தொடர்ந்து இந்த பெண்களுக்கான பிரச்சனைகள், மெயினாக மாதவிடாய் பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. பப்பாளி அன்னாசி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா கூடுதலாக ஏதாவது ஒரு பழம் சாப்பிட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பப்பாளி அன்னாசி.
மரிய பெல்சின் அவர்கள் மிக சிறந்த பண்பாளர், சிறந்த மருத்துவர், சிறந்த ஆராய்ச்சியாளர். அவர்.